அனைவருக்கும் வணக்கம். அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்கின்ற காலம் மாறி பெண்கள் இந்த நாட்டின் கண்கள் என்கின்ற சமுதாயத்தில் ஆண்களுக்கு நிகர் பெண்கள் என்கின்ற சமமான வாய்ப்புகளை பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் பெண்களுடைய முன்னேற்றத்திற்கு, பெண்களுடைய வளர்ச்சிக்கு பெண் கல்வியே முக்கியத்துவம் வாய்ந்தது என்கின்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் எப்போதெல்லாம் ஆட்சிக்கு வருகின்றதோ அப்போதெல்லாம் பெண் கல்வி, பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய வளர்ச்சி என்கின்ற பாதையில்தான் dravidamodel அரசு பயணித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் 1989ஆம் ஆண்டு அன்றைக்கு tamilnadu முதலமைச்சராக இருந்த டாக்டர் kalaignar அவர்கள் பெண்களுடைய கல்வியை உயர்த்துவதற்காகவும் பொருளாதாரத்தில் பின்தங்கிய குடும்பங்களுக்கு இது திருமண உதவியாக அமையும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு பெண் கல்வியினுடைய தரத்திற்கேற்ப 25,000 50,000 என்று இந்த திருமண உதவி திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் திட்டத்தின் மூலமாக திருமண உதவியை வழங்கிக் கொண்டிருந்த டாக்டர் kalaignar அவர்களுடைய பயணத்தை தொடர்ந்து இன்றைக்கு அதே மூவலூர் ராமாமிர்தம் திட்டத்தின் மூலமாக பெண்களுடைய கல்வி தரத்தை உயர்த்துவதற்கும் tamilnadu ஏழை எளிய கிராமப்புற மாணவர்களுடைய கல்வித்தரம் உயர்த்தி கல்வியில் முன்னேற்றம் காண உயர்கல்வியில் ஏற்றம் பெறுகின்ற வகையில் பெண்களுடைய திருமணத்திற்கும் பொருளாதாரத்திலும் ஏற்றம் பெறுகின்ற வகையில் மூவலூர் ராமாமிர்தம் திட்டத்தின் மூலமாக மாதந்தோறும், அதாவது உயர்கல்வி பெறுகின்ற அனைத்து மாணவிகளுக்கும் 1000 ரூபாய் வழங்குகின்ற திட்டம் புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக 5/9/2022 தேதி அன்று இந்த திட்டம் தொடங்கப்பட்டு ஒரு மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றது. பெண்களுடைய வளர்ச்சியே இந்த நாட்டின் வளர்ச்சி என்கின்ற பாதையில் செல்லக்கூடிய dravidamodel அரசுடைய பயணத்தில் பெண் கல்வியில் யாரெல்லாம் உயர்கல்வியில் மாதந்தோறும் 1000 ரூபாய் பெறுகின்றார்கள் என்று பார்த்தால் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்து உயர்கல்வியில் அறிவியல், கலை மற்றும் மருத்துவம் போன்ற பல்வேறு படிப்புகளில் இளநிலை, முதுகலை, டிப்ளமோ, ITI போன்ற அங்கீகரிக்கப்பட்ட பட்டப்படிப்புகள் படிக்கின்ற வரை மாதந்தோறும் 1000 ரூபாய் நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலே செலுத்தப்பட்டு வருகின்றது. எத்தனை ஆண்டுகள் பெண்கள் உயர்கல்வியில் பட்ட மேற்படிப்புகள் படித்துக் கொண்டு வந்தாலும், எத்தனை காலம் அவர்கள் படித்துக் கொண்டே இருக்கின்றார்களோ அத்தனை காலமும் மாதம் மாதம் 1000 ரூபாய் அவருடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும். குறிப்பாக இந்த மூவலூர் ராமாமிர்தம் திட்டத்தின் மூலமாக பெண் கல்வி ஏற்றம் பெறுகின்றது. ஏழை எளிய கிராமப்புற நடுத்தர மக்களுடைய வாழ்க்கை செழிப்பாகும் வகையிலும் பொருளாதாரத்தில் அவர்கள் முன்னேற்றம் அடைகின்ற வகையிலும் இந்த மிக சிறப்பான புதுமை பெண் திட்டம் tamilnadu அரசால் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான dravidamodel அரசுடைய நாயகர் திரு mkstalin அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த பயண திட்டம் ஒரு மிக சிறப்பான வெற்றி, பொதுமக்களுடைய நற்பெயரை பெற்றிருக்கின்றது. இந்தியாவே இந்த திட்டத்தை திரும்பி பார்த்திருக்கின்றது. குறிப்பாக பெண்கள் ஒரு மிகப்பெரிய வரவேற்பை கொடுத்திருக்கின்றார்கள். இந்த திட்டத்தின் மூலமாக கிராமப்புற மாணவர்களுடைய, ஏழை எளிய மாணவர்களுடைய உயர்கல்வியினுடைய கனவு நனவாகின்ற வகையில் மேலே படிக்கின்ற ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. பெண் வளர்ச்சியே, பெண் கல்வியே இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, பெண் கல்வியே இந்த நாட்டினுடைய முக்கியத்துவம் வாய்ந்ததாக அனைவருக்கும் சமமான இந்த சமுதாயத்தில் பெண்கள் சமூக நீதியோடு சுயமரியாதையோடு வாழுகின்ற ஒரு வாழ்க்கைக்கு இந்த திட்டம் பயனுள்ளதாக இருக்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. நன்றி, வணக்கம்.